வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஒன்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே கடலூருக்கு வடக்கே நேற்றைக்கு மழை, பரவலான மழை, ஒதுக்கி ஒதுக்கி கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. எதிர்பார்த்ததை விட தருமபுரிக்கு தெற்கேயும் சேலத்திலையும் மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கடவனூரில் ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நெடுங்கல் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டரும், மதுரையில் கூட மேட்டுப்பட்டியில் பதினாலு மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு. அதே போல சேலம் மாவட்டம் மேட்டூர் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் என்று மழை. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் தொடங்கிடும். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் ஆங்காங்கே, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே தொடங்கி வங்கக்கடலோரம் மாலை இரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை பத்தாம் தேதி தென்மேற்கு பருவமழையையும் தொடக்கி தீவிரப்படு தென்மேற்கு பருவமழை மீண்டும் தொடக்கி தீவிரப்படுத்த இருக்கிறது. நாளைய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. இப்படி மாலை வந்துவிட்டால் மழை, மதியம் வந்துவிட்டால் மேற்கே மழை, இரவு நள்ளிரவு அதிகாலை வரை கடலோர மழை என்று வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு ஏதேனும் சில மணி நேரங்கள் மழைப்பொழிவை கொடுக்கும். உங்களுக்கும் மழை உண்டு. வரக்கூடிய பதினாறு வரை கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவு திட்டமிட்டு அறுவடை போன்ற பணிகளை மேற்கொள்ளுங்கள். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். நன்றி.